அண்ட் யார் யாருக்கு செடி வளர்த்துக்கு பிடிக்கும், இது ஒரு சிறப்பான நாள். ரொம்ப ரேரான ஈவெண்ட்டு. நான் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன். இந்த டியூபர் கிராப் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டில், திருவாண்ட்ரமில், அப்புறம் புவனேஸ்வரில். அங்கே போனாலும் இந்த மாதிரி டிஸ்பிளே பார்க்க முடியாது. இது நம்ம சமூகத்து காமன் கம்யூனிட்டி வெல்த் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க, கலெக்டிவான. ஆனால் இந்த நிகழ்ச்சியோட முக்கியம் அழகை தாண்டி இருக்கு. அழகோட இந்த விசேஷத்தோட முக்கியம் ஒன்றுனா, எல்லா மனிதனோட உள்ள ஒரு இயற்கைக்கு ஒரு அன்பு இருக்கும். அந்த அன்புக்கு எழுப்புவது இந்த மாதிரி விசேஷத்தில் அந்த உள்ளே இருக்கிறது இயற்கைக்கு அன்பு அது எழுப்புவது. ஸோ அது ஒன்று. கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் பார்த்தா விதை கேட்பீங்க, ஆல்ரெடி கற்பனை பண்ணுவீங்க. நான் அங்கே வீட்டுக்கு போய் இந்த மாதிரி இந்த இடத்துல நான் பாத்தி போட்டு, நான் பந்தல் போட்டு அந்த சுரக்காவை வளர்க்குறேன், அது மாதிரி கண்டிப்பாக அந்த ஆசை வரும். ரெண்டாவது இந்த நிகழ்ச்சியோட முக்கியம்னா, போன 50-60 வருஷத்தில் விவசாயமே மாறிடுது. ரொம்ப விவசாயம் மாறிடுது. முன்ன மாதிரி விவசாயம் கிடையாது. அது என்ன ஆயிடுது 50-60 வருஷத்தில்? முன்ன பாரம்பரிய விவசாயம் ஒரு இயற்கையோடு வளரு முறை, இயற்கையோடு வளரு முறை. It was a natural way of living with nature, a way of living with nature. அதுலேருந்து இப்போது விவசாயம் ஒரு ரசாயன உணவு உற்பத்தி ஆயிருக்கு. It's just a chemical production of food. So இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனில் நிறைய பாரம்பரிய விதைகள் எல்லாம் ஒவ்வொரு இடத்துல ஸ்பெஷலான விவசாயி ரெடி பண்ணது விதையெல்லாம் காணாமாயிட்டு, புது ரகங்கள் எல்லாம் கெமிக்கல் போட்டு வளர ரகங்கள் எல்லாம் வந்து நம்ம பாரம்பரிய ரகங்கள் எல்லாமே லட்சம் கணக்கில் காணாமாயி போச்சு. ஸோ இந்த மாதிரி விழாவில் இது ஒரு say, இந்த விதைகள் எல்லாம் நம்ம சமுதாயத்தை அடித்தளம்னு சொல்லலாம். அண்ட் இந்த மாதிரி விழாவில் அந்த இந்த விழா இந்த டைவர்சிட்டிக்கு ப்ரிசர்வ் பண்ணுறது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, ஒரு கெப்பாசிட்டி வருது, ஒரு ஸ்ட்ரென்த் வருது. நம்ம இந்தியாவில் நிறையா பாரம்பரிய ரகங்கள் எல்லாம் போன 8000 வருஷத்துலேருந்து நெல் ரகங்கள் நிறையா இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரிச்சாரியா ஒருத்தர் நெல் விஞ்ஞானி இருந்தார். அவர் சொன்னார், இந்தியாவில் 2 லட்சத்துக்கு மேலே நெல் ரகங்கள் இருக்குது. நம்ம பகுதியில் இன்னும் இந்த விழுப்புரம் கடலூர் மாவட்டம் பழைய காலத்தில் அதுக்கு பேர் சவுத் ஆர்காட். இந்த சவுத் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டில் பழைய ஆங்கிலத்து பிரிட்டிஷ் கெசட்டியர்ஸ்ல எல்லாம் எழுதிருக்கு, 40 நெல் ரகங்கள் இருந்தது இந்த பகுதியில் சவுத் ஆர்காட்டில். அண்ட் ஒரு ஏரி மேல் பகுதியில் ஒன்று ரகம், கீழ்ப்பகுதியில் ஒன்றுக்கு மேலே இருக்கும், வாசனையான நெல் ரகங்கள் இருக்கும், 74 ரகங்கள் இருக்குது, 124 ரகங்கள் இருக்குது. இன்னும் ரொம்ப விசேஷமான இது 1878 கடலூர் இது சவுத் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டோட கலெக்டர் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, 4 ரகம் இருந்தது ஏரிக்குள்ள வளரு ரகம். ஏரிக்குள்ள மேல் பகுதியில் கீழ்ப்பகுதி ஏரி உள்ள வளர 4 ரகங்கள் இருக்கு. அது பேரெல்லாம் இருக்கு. மடுமுருங்கி, அடித்தம் போர்வை, குறும்பா அண்ட் இன்னொன்று திருவாரங்கம். 4 ரகங்கள் பேரெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதோட தண்டு 3 அடியிலேருந்து மழை காலத்தில் தண்ணி மேலே மேலே போயிடுச்சுன்னா 8 அடி 9 அடி அந்த ஹைட்டுக்கு அதோட தண்டு வளரும். அண்ட் தண்ணி லெவல் மேலே அது கதிர் விடும். ஸோ அது மாதிரி விசேஷமான பாரம்பரிய ரகங்கள் இருக்குது. இங்கே நாங்கள் இந்த திருவிழா நெல்லுக்கில்ல, காய்கறி கிழங்குக்கு, காய்கறியும் கிழங்கு ரொம்ப பழைய காலத்தில் சங்க இலக்கியத்தில் எல்லாம் மென்ஷன் இருக்குது. சங்க இலக்கியத்தில் இந்த முல்லை பகுதியில், முல்லை சொல்கிறாங்கல்ல, முல்லை பகுதியில் வரகு சாப்பிட்ற ஆள் இருக்கிறாங்க, இடையர். இங்கே இடையஞ்சாவடி இருக்குல்ல, அது இடையர் தான் அவங்க ஆடு மாடு வளர்க்குற கம்யூனிட்டி. அவங்க வரகு அரிசியோட வெள்ளை மொச்சையோட புழுக்கு சாப்பிட்றாங்க. அது சங்க இலக்கியத்தை எழுதிருக்கு. நம்ம உணவு ஹெரிட்டேஜ் பற்றி சங்க இலக்கியத்தில் நிறையா விசேஷமான இது இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ இந்த காய்கறியும் மென்ஷன்ட் இருக்குது. இப்போ ஒரு சொரக்காய் இருக்குது அங்கே.
அந்த கழுத்து மாதிரி இருக்குல்ல அந்த சொரக்காவுக்கு, அது ஒரு பழைய தேர்ட் செஞ்சுரி டெக்ஸ்டில் அது கௌட்டில்யாவோட அர்த்த சாஸ்திரம் ஒன்று இருக்குல்ல, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது அதில் மென்ஷன் இருக்குது. அது எதுக்கு? அது கவர்மெண்ட்டோட புக், அது கவர்னன்ஸ் புக் ஆன் கவர்னன்ஸ், அதில் எழுதியிருக்கு. அந்த சொரக்கா கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ் எல்லாம் அது எடுத்து ஸ்டாக்ல வைக்கணும். ஏன்னா அந்த ஆறோட மழை காலத்தில் அந்த ஆறோட தண்ணி மேலே வருதுல்ல, அந்த டைமில் வீடெல்லாம் கிராமத்து வீடெல்லாம் இது போயிடும் தண்ணியில். அந்த டைமில் மக்களுக்கு சேஃப்டியான கொண்டு வரத்துக்கு, லேண்டுக்கு கொண்டு வரத்துக்கு அந்த கழுத்து இருக்கிறதுனால ஒரு கவுர் கட்டி அவர் இது ரெஸ்கியூ பண்ணிக்கலாம். அது இப்போ ஸ்விம்மிங் ஃப்ளோட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்கல்ல, அது பழைய காலத்து ஸ்விம்மிங் ஃப்ளோட் அது. ஸோ அது மாதிரி நம்ம பாரம்பரிய ரகத்து ரொம்ப விசேஷமான ஒவ்வொரு குவாலிட்டி இருக்குது. அண்டு இப்போ போன 50 வருஷம் 60 வருஷத்துலேருந்து அதுக்கு பேர் கொடுத்துருக்காங்க பசுமை புரட்சின்னு. அதில் பசுமை என்ன இருக்குது சொல்ல முடியாது, ஆனால் வெறும் டாலரோட கலர் பசுமையாக இருக்குது அப்படி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த புரட்சி வந்தப்புறம் புது மாடர்ன் கெமிக்கல் ரசாயன உரம் போட்டு வளர வெரைட்டிஸ் வந்து பாரம்பரிய ரகம் எல்லாமே போயிட்டு இது மாதிரி நிகழ்ச்சி ஓட அது முக்கியம்னா இது புத்துயிர் கொடுக்கறது, இந்த பாரம்பரிய ரகங்களுக்கு புத்துயிர் கொடுக்கறது, விவசாயம் செய்யறதுக்கு ஆசை வளர்த்துக்கு, அதுதான் இந்த மாதிரி விசேஷத்துக்கு இது மாதிரி நிகழ்ச்சியோட நோக்கம். அண்ட் ரொம்ப எஃபெக்டிவாக செய்கிறாங்க. ஸோ அது சொல்லிட்டு இப்போ நான் எல்லாருக்கும் போய் எல்லாமே பார்க்கணும், ஸ்டால்ஸ் எல்லாம். நான் அதிகமாக பேச மாட்டேன். ஆனால் நானும் காய்கறி விதை தான் ஒரு 134 ரகங்கள் வச்சுருக்கேன். 30 வருஷம் முன்ன நான் ஒரு சிவப்பு வெண்டை பார்த்துட்டு அப்புறம் இது வேலை ஆரம்பித்தேன். அது ரொம்ப நான் எப்பவுமே பார்த்ததில்லை. அப்போலேருந்து 36வது தலைமுறை இப்போ நான் கார்டனுக்கு இந்த வருஷம் போட போகிறேன். ஸோ 36வது தலைமுறை. ஸோ எனக்கு தெரியும் இந்த வேலை பண்ணுறதுக்கு இவங்க சீட் சேவர்ஸ் எல்லாம் இதெல்லாம் கொண்டு வரத்துக்கு எவ்வளோ வேலை இருக்குது. அங்கேருந்தா வேற வேற ஊர்லேருந்து கொண்டு வர்றது அது வேற விஷயம். ஆனால் அது வளர்த்துக்கு, காப்பாற்றுறதுக்கு, அப்புறம் இது பெருசேலி வரும், எலி வரும், எல்லாமே ப்ராப்ளம் தாண்டி கடைசியில் விதை அண்ட் யாருமே சீட் சேவர் சாப்பிட்றதுக்கு திங்கிறதுக்கு ஆசைப்பட மாட்றாங்க. அது அவங்களுக்கு விதை தான் பார்க்கணும். அந்த விதை ஸ்டேஜ் வந்தப்புறம் தான் அவர் சந்தோஷப்பட்டு இது மாதிரி விசேஷத்துக்கு வந்து டிஸ்ப்ளே பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். ஸோ எல்லா சீட் சேவருக்கு எங்கள் அன்பான நன்றி. ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் வந்திருக்கீங்க, அங்கே வேலை செஞ்சுருக்கீங்க. 3 மாதம் 4 மாதம் முன்னையே நீங்கள் வேலை பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. இது அதோட அந்த இவெண்ட், அது ஹார்ட் ஒர்க்கோட கல்மினேஷன். ஸோ ரொம்ப நன்றி, வணக்கம்.